திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ வடிவங்கள், அதில் இறைவன் எடுக்கக்கூடிய வடிவங்கள் போக வடிவம், யோக வடிவம், கோப வடிவம். அதாவது உருவம், அருவம், அருவுருவம் என்று மூன்று வகையில் சிவபெருமானை நம்ம பார்க்கலாம். உருவ நிலைங்கிறது தலை, உடல், கை, கால் இப்படி உறுப்புகள்லாம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மூர்த்தம் உருவ நிலையில் இருக்கும். அருவ நிலைங்கிறது உருவமே இல்லாமல் ஒளி வடிவில் இருக்கக்கூடிய நிலையே அருவ நிலை. அருவுருவ நிலைங்கிறது தலை, கை, கால், உடல் இப்படி உறுப்புகள் எதுவும் இல்லாமல் சிவலிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய நிலை இந்த அருவுருவ நிலை. இந்த நிலைகள்லாம் உயிர்களின் பொருட்டு இறைவன் எடுக்கக்கூடிய உருவங்களாகும். இப்போ நம்ம போக வடிவம் என்னென்னா உமா மகேஸ்வரர், சந்திரசேகரர், ரிஷபாரூடர், மாதுர்பாகர். திருச்சிற்றம்பலம். அப்போ யோக வடிவமாக இருக்கிறது தட்சிணாமூர்த்தி, ஞான தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீண தட்சிணாமூர்த்தி, சுகாசனர் அப்படின்னு சொல்லப்படுது. கோப வடிவங்கிறது கங்காளர், வீரபத்திரர், திரிபுராந்தகமூர்த்தி, கஜயுக்தமூர்த்தி, காலாந்தகமூர்த்தி. இப்படி இறைவன் உயிர்கள் பொருட்டு இப்படி போக வடிவம், யோக வடிவம், கோப வடிவங்களை எடுத்து அருள் புரிகிறார். திருச்சிற்றம்பலம்.